தற்போது வாக்கு எண்ணிக்கையும் நிறைவு பெற்றிருக்கிறது. இலங்கையின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகார ஜனாதிபதியாக anura kumara dissanayake வெற்றி பெற்றுள்ளார். இந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா மொத்தம் முப்பத்தி ஒன்பது வேட்பாளர்கள், ஒருவர் மரணித்த நிலையில் முப்பத்தி எட்டு வேட்பாளர்கள். ஆஹ் இன்னைக்கு நேற்று நேற்று நடந்த வாக்கு பதிவு முடிந்து நேற்று இரவிலிருந்து வாக்கு எண்ணிக்கை நடைபெற ஆரம்பித்தது. முதலில் தபால் வாக்குகள் எண்ணப்பட்டது. பத்து மணி அளவுல நேற்றிலிருந்து ஒரு ஒரு ஊரடங்கும் அமல்பட்டு அமல்படுத்தப்பட்டிருந்தது. இந்நிலையில் இன்று தொடர்ந்து வாக்கு எண்ணிக்கை நடைபெற்று வந்தது. ஆஹ் மதியம் மதியம் மாலை அளவுல பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் anura kumara dissanayake மற்றும் சஜித் பிரேமதாஸ் இருவருக்கும் இடையே கடும் போட்டி நிலவியதால் இலங்கை வரலாற்றில் முதல் முறையாக இரண்டாவது சுற்று வாக்கு எண்ணிக்கை நடைபெற்றது. அதாவது இலங்கையில இருக்கிறது பாத்தீங்கன்னா ப்ரிஃபரன்ஷியல் ஓட்டிங் சிஸ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க வந்து மூன்று வேட்பாளர் வரை மக்கள் தேர்வு செய்து அவர்களுக்கு வாக்களிக்கலாம். அதாவது விருப்ப வாக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படி முதல் சுற்று வாக்கு எண்ணிக்கை, முதல் வாக்குகளை எண்ணப்பட்ட நிலையில சஜித், அதுக்கப்புறம் வந்து anura kumara dissanayake யாருமே ஐம்பது சதவீத வாக்குகள் எடுக்காததுனால இரண்டாவது விருப்ப வாக்குகளை ஆஹ் எண்றதுக்கான சூழல் ஏற்பட்டது முதல் முறையாக. அது எண்ணி முடிக்கப்பட்டு தற்போது ஆஹ் வாக்கு நிலவரங்கள், அதாவது எண்ணிக்கை முடிய முடியப்பட்டு ஆஹ் வெற்றியாளர் யார் என்பதை அறிவிக்கப்பட்டிருக்காங்க. நான் வந்து ஒரு டேட்டாவா இதை உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு பார்த்தா anura kumara dissanayake மிகுந்த அதிகமான வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். அவர் பெற்ற மொத்த வாக்குகள் பார்த்தீங்க மொத்த வாக்குகள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பத்தி ஏழு லட்சத்து நாற்பதாயிரத்து நூற்றி எழுபத்தி ஒன்பது வாக்குகள். சஜித் பிரேமதாஸ் இரண்டாவது இடத்தை பெற்ற சஜித் பிரேமதாஸ் பெற்ற வாக்குகள் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஐந்து லட்சத்து முப்பதாயிரத்து தொள்ளாயிரத்து இரண்டு வாக்குகள். இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தா, முதல் வாக்கு எண்ணிக்கையில, அதாவது ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஷியல் வாக்கு, ஃபர்ஸ்ட் ஓட்டிங்ல வந்து அதிகபட்ச வாக்குகள் பெற்றிருக்கிறது anura kumara dissanayake. அவர் பெற்ற வாக்குகள் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறு லட்சத்தி முப்பத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரத்து பதினைந்து வாக்குகள். இதுவே சஜித் பார்த்தீங்கன்னா சஜித் பிரேமதாச பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூன்று லட்சத்து அறுபத்தி மூன்றாயிரத்து முப்பத்தி ஐந்து வாக்குகளை பெற்றிருக்காங்க. இது விருப்ப வாக்கு எண்ணிக்கை, அதாவது ரெண்டு பேருமே ஃபிஃப்டி பர்சன்ட் எட்டலை அப்படின்றதுனால விருப்ப வாக்கு எண்ணிக்கையில பாத்தீங்கன்னா anura kumara குறைவான வாக்குகளை பெற்றிருக்காரு. அவர் ஒரு லட்சத்தி ஐந்தாயிரத்து இருநூற்று இருநூற்று அறுபத்தி நான்கு வாக்குகளையும், சஜித் பிரேமதாச பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரத்தி எண்ணூற்று அறுபத்தி ஏழு வாக்குகளையும் பெற்றிருக்காரு. ஸோ இரண்டாவது வாக்கு எண்ணிக்கை சுற்றுல வந்து anura kumara dissanayake விட சஜித் பிரேமதாச அதிக அளவு வாக்குகள் பெற்றிருக்கார் அப்படின்றது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். இதுல பாத்தீங்கன்னா மூன்றாவது இடத்தில் இருப்பது Ranil விக்ரமசிங்க. அவர் ஒரு பெரிய பின்னடைவை இந்த தேர்தல் செஞ்சிருக்கா செஞ்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அவர் பெற்ற வாக்கு விகிதம் பாத்தீங்க அப்படின்னா பதினேழு புள்ளி இரண்டு ஏழு சதவீதம் தான் அவர் பெற்றிருக்காரு. மொத்தமா இருபத்தி ரெண்டு லட்சம் வாக்குகள் தான் அவர் வந்து பெற்றிருக்காரு. இப்ப வந்து anura kumara dissanayake வெற்றி பெற்றுள்ளார் அப்படின்னு அறிவிக்கப்பட்டதை அடுத்து அவர் வந்து ஒரு எக்ஸ் தளத்துல ஒரு பதவியும் போட்டிருக்காரு. தன் குழந்தையான இலங்கையை வந்து தற்போது anura kumara dissanayake கொடுப்பதாக அவர் ட்வீட் போட்டிருக்காரு. anura kumara dissanayakaவுக்கு வாழ்த்துக்களும் குவிந்த வண்ணம் இருக்கின்றனர் இலங்கையிலிருந்தும். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா இதுல ஒரு முக்கியமான வேட்பாளரா, கவனிக்கத்தக்க வேட்பாளரா நமல் ராஜபக்ஷ வந்து அவர் போட்டியிட்டு இருந்தாரு. ஆஹ் முன்னாள் அதிபர் மஹிந்த ராஜபக்ஷையோட மகன் அவரு. ஆஹ் இந்த ஒரு தேர்தல்ல அவங்க படுதோல்வி படுதோல்வி செஞ்சிருக்காங்க செஞ்சிருக்காங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அவர் பெற்ற வாக்குகள் பாத்தீங்கன்னா இரண்டு புள்ளி ஐந்து ஏழு சதவீதம் வாக்குகள் மட்டுமே அவர் பெற்றிருக்காங்க. அதாவது ஆஹ் முப்பத்தி நான்கு லட்சத்தி இரு thirty three three forty two thousand seven eighty one votes மட்டும் தான் அவங்க வந்து பெற்றிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா தமிழ் பொது வேட்பாளராக களமிறக்கப்பட்ட அரியநேத்திரன் பாக்கிய செல்வம் அவர் வந்து two twenty six thousand three forty two votes, அதாவது ஒன்று புள்ளி ஏழு பூஜ்ஜியம் அளவுக்கான சதவீதம் வாக்குகள் தான் அவங்க பெற்றிருக்காங்க. ஸோ இந்த தேர்தல் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு சுவாரஸ்யமான தேர்தலாகவே இலங்கைக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லணும். ஏன் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு எக்கனாமிக் கிரைசிஸ்க்கு பிறகு இலங்கை சந்திச்ச ஒரு முக்கியமான தேர்தலாக இது பார்க்கப்படுது. தொடர்ந்து தீவிர பிரச்சாரத்துல பலரும் ஈடுபட்டுட்டு வந்தாலும் குறிப்பா அனுரகுமார திசாநாயக்கோட பிரச்சாரத்தை பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து இலங்கைக்கான ஒரு மாற்றத்தை நான் கொண்டு வரப்போகிறேன், ஊழலுக்கு எதிராக ஆட்சி செய்வேன், நான் வந்து ஒரு புதிய முகம், நான் வந்து ஒரு சாதாரண ஒரு நிலைமையிலிருந்து வந்த ஒரு மனிதன், நான் இந்த பொலிட்டிக்கல் டைனாஸ்டியெல்லாம் வந்து ஒழிப்பேன்னு சொல்லி பிரச்சாரம் பண்ணி அவர் ஒரு பெரிய அளவு பெரிய அளவிலான ஆதரவை வந்து பெற்றிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஆஹ் கிட்டத்தட்ட வந்து இத்தனை வருஷமா முப்பது வருஷமா அவர் வந்து அரசியல்ல இருந்து இப்போ வந்து நான் இந்த இந்த இடத்துக்கு வந்திருக்கேன் அப்படின்னு அவர் எக்ஸ் தளத்துல வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. ஆஹ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல அரசியலுக்குள்ள நுழைந்த அவர் வந்து இரண்டாயிரமாம் ஆண்டு நாடாளுமன்றத்துக்குள்ள நுழைந்தாரு. அதுக்கப்புறம் படிப்படியா ஏறி அமைச்சரானாரு. அதுக்கப்புறம் வந்து ஜேவிபி கட்சியோட தலைமை பொறுப்பையும் அவருக்கு கொடுக்கப்பட்டது. தொடர்ந்து இந்த மாதிரி பல சவால்களை சந்தித்து வந்த அனுரகுமார திசாநாயக்க இன்று இலங்கையின் ஒன்பதாவது நிறைவேற்று ஜனாதிபதி அதிகாரியாக அதிபராக பொறுப்பேற்றிருக்கிறார்.